bitcoin நல்லதா கெட்டதா? இது தெரியாமல் முதலீடு செய்யாதீர்கள். உங்ககிட்ட bitcoin இருக்கா, இல்ல வாங்க போறீங்களா? அப்போ நிஜமான ஆபத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். வெறும் லாப கணக்குகளை மட்டும் நம்பி இறங்கினால் உங்கள் பணத்துக்கு யார் பொறுப்பு? bitcoin முதலீட்டின் இரு பக்கங்களையும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. பிட்காயினில் முதலீடு செய்து ஒரே வருடத்தில் கோடீஸ்வரர் ஆனவர்கள் ஒரு பக்கம், மறுபக்கம் மொத்த பணத்தையும் தொலைத்து நடுத்தெருவுக்கு வந்தவர்கள் பல லட்சம் பேர். பிட்காயினில் மறைந்திருக்கும் அந்த இருண்ட உண்மையை இந்த வீடியோவில் வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறோம். கோடீஸ்வரராகும் கனவா, இல்லை மொத்த பணத்தையும் இழக்கும் பேராபத்தா? இந்த bitcoin முதலீடு உங்களுக்கு செல்வத்தை அள்ளிக் கொடுக்கப் போகிறதா அல்லது அடியாழத்துக்கு தள்ளப் போகிறதா? இந்த வீடியோவை முழுசா பார்த்தால் பிட்காயினின் உண்மையான முகம் உங்களுக்கே புரியும்.
bitcoin உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய மற்றும் மிகவும் பிரபலமான கிரிப்டோ கரன்சி ஆகும். இது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் சத்தோஷி நகமோட்டோ என்ற புனைப்பெயரால் உருவாக்கப்பட்ட ஒரு டிஜிட்டல் நாணயம். கடந்த ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக இது நிதி உலகில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. பிட்காயினில் முதலீடு செய்வது ஒருபுறம் அதிவேக வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் அதே வேளையில் மறுபுறம் அதிக ஆபத்துகளையும் உள்ளடக்கியுள்ளது. நீங்கள் ஒரு முதலீட்டாளராக இருந்தால் இந்த இரு அம்சங்களையும் ஆழமாக புரிந்து கொள்வது கட்டாயமாகும்.
சரி, அங்க முதலில் பிட்காயினில் முதலீடு செய்தால் என்ன நன்மைகள் அப்படிங்கறத பார்க்கலாம். பிட்காயினில் முதலீடு செய்யறதால நமக்கு ஐந்து நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்னு, அதிக லாபத்திற்கான மகத்தான வாய்ப்பு. பிட்காயினின் மிகவும் கவர்ச்சிகரமான நன்மை இதுதான். பல ஆண்டுகளாக பிட்காயினின் விலை மற்ற பாரம்பரிய முதலீடுகளான பங்குச்சந்தைகள் அல்லது தங்கத்தின் விலையை விட மிக வேகமாக உயர்ந்துள்ளது. இந்த குறுகிய காலத்தில் அதிக வருமானத்தை ஈட்டித் தரும் திறனே உலகெங்கிலும் உள்ள முதலீட்டாளர்களை இதன் பக்கம் ஈர்க்கிறது. சந்தை சுழற்சிகளின் போது விலையில் ஏற்படும் ஏற்றங்கள் ஆரம்ப கால முதலீட்டாளர்களுக்கு பெரிய அளவில் செல்வம் ஈட்டுவதற்கான வாய்ப்பை வழங்கியுள்ளன. கிரிப்டோ கரன்சிகளின் சந்தை இன்னும் முழுமையாக வளர்ச்சியடையாததால் எதிர்காலத்தில் அதிக வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இருப்பதாக பல வல்லுநர்கள் நம்புகிறார்கள். ரெண்டு, பரவலாக்கப்பட்ட மற்றும் சுதந்திரமான தன்மை. bitcoin எந்த ஒரு மத்திய அதிகாரம், அரசாங்கம் அல்லது வங்கியின் கட்டுப்பாட்டிலும் இல்லை. இது பிளாக் செயின் எனப்படும் ஒரு பரவலாக்கப்பட்ட லெட்ஜர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயல்படுகிறது. இதன் பொருள், பணவியல் கொள்கைகள் அல்லது அரசியல் முடிவுகளால் பாரம்பரிய நாணயங்கள் பாதிக்கப்படும் போது ஏற்படும் அபாயங்கள் பிட்காயினுக்கு குறைவாகவே உள்ளன. மத்தியஸ்தர்கள் இல்லாமல் இது செயல்படுவதால் பயனர்கள் தங்கள் சொத்துக்கள் மீது முழுமையான கட்டுப்பாட்டை கொண்டிருக்கிறார்கள்.
மூன்று. வரையறுக்கப்பட்ட விநியோகம், ஃபிக்ஸ்ட் அண்ட் ஸ்கேர்ஸ் சப்ளை. பிட்காயின்கள் மொத்தம் இருபத்தி ஓரு மில்லியன் அலகுகள் மட்டுமே இருக்க முடியும் என்று அதன் குறியீட்டில் நிரந்தரமாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த கணித பற்றாக்குறை, மேத்தமேட்டிக்கல் ஸ்கேர்சிட்டி, பாரம்பரிய நாணயங்களைப் போல அரசாங்கங்களால் வரம்பின்றி அச்சிடப்பட்டு பணவீக்கத்தை உருவாக்க முடியாது என்பதை உறுதி செய்கிறது. இந்த வரையறுக்கப்பட்ட விநியோகம் காரணமாக பல முதலீட்டாளர்கள் பிட்காயினை டிஜிட்டல் தங்கம் என்று பார்க்கிறார்கள். இது பணவீக்கம் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மைகளுக்கு எதிராக ஒரு சிறந்த முதலீடாக செயல்பட வாய்ப்புள்ளது. நான்கு. எளிதான மற்றும் விரைவான உலகளாவிய பரிமாற்றம், Fast and easy global transfers. பாரம்பரிய வங்கி அமைப்புகள் மூலம் சர்வதேச பணப்பரிமாற்றங்கள் மெதுவாகவும் அதிக கட்டணத்துடனும் சில நாட்கள் வரை ஆகலாம். ஆனால் பிட்காயினை பயன்படுத்தி எந்த இரண்டு நபர்களுக்கு இடையில் வேண்டுமானாலும் உலகளவில் வங்கிகள் போன்ற மூன்றாம் தரப்பினர் இல்லாமல் விரைவாகவும் ஒப்பீட்டளவு குறைந்த கட்டணத்திலும் நிதியை மாற்ற முடியும். இது குறிப்பாக எல்லைகளை கடந்த வணிகம் மற்றும் பணம் அனுப்புதலுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது.
ஐந்து. டுவெண்ட்டி ஃபோர் செவன் வர்த்தகம் மற்றும் பணப்புழக்கம். பாரம்பரிய பங்குச் சந்தைகள் குறிப்பிட்ட வேலை நேரங்களில் மட்டுமே வர்த்தகத்திற்கு திறந்திருக்கும். ஆனால் bitcoin சந்தை வருடம் முழுவதும் வாரத்தின் ஏழு நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் வர்த்தகத்திற்கு திறந்திருக்கும். இது முதலீட்டாளர்களுக்கு உலகளாவிய அளவில் எந்த நேரத்திலும் முதலீடு செய்யவோ அல்லது திரும்பப் பெறவோ சுதந்திரம் அளிக்கிறது. இதன் அதிக பணப்புழக்கம், ஹை லிக்விடிட்டி, பெரிய அளவிலான பிட்காயின்களை எளிதாக வாங்கவும் விற்கவும் உதவுகிறது.
அடுத்ததாக பிட்காயினில் முதலீடு செய்தால் என்ன தீமைகள் அல்லது ஆபத்துகள் அப்படிங்கறது பார்க்கலாம். பிட்காயினில் முதலீடு செய்யறதால நமக்கு ஆறு ஆபத்தான அல்லது தீமையான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதை தெரிந்து கொள்ளாம பிட்காயினில் முதலீடு செய்வது பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். bitcoin தரும் வாய்ப்புகள் கவர்ச்சிகரமானதாக இருந்தாலும் அதை நிர்வகிக்கக்கூடிய ஆபத்துகளை புரிந்து கொள்வது இன்னும் முக்கியமாகும். ஒன்று. அதிக விலையின் ஏற்ற இறக்கம், எக்ஸ்ட்ரீம் பிரைஸ் வாலட்டாலிட்டி. bitcoin சந்தையின் மிகப்பெரிய சவால் இதுதான். இதன் விலை ஒரே நாளில் அல்லது சில மணி நேரங்களில் கூட பெரிய அளவில் உயரலாம் அல்லது சரியலாம். இந்த கடுமையான நிலையற்ற தன்மை அதிக ஆபத்தை ஏற்படுத்துது. முதலீட்டாளர்கள் குறுகிய காலத்தில் தங்கள் முதலீட்டில் பெரும் பகுதியை இழக்க நேரிடலாம்.
This could change everything.
அதிக லாபம் சாத்தியம் என்றாலும் ஒரு பெரிய சரிவுக்கு வாய்ப்புள்ளது என்பதை முதலீட்டாளர்கள் எப்போதும் அறிந்திருக்க வேண்டும்.
This could change everything.
இரண்டு.
This could change everything.
ஒழுங்குமுறை குறைபாடு மற்றும் ஆபாயம், ரெகுலேட்டரி அன்சர்டனிட்டி அண்ட் ரிஸ்க். பல நாடுகளில் bitcoin மற்றும் கிரிப்டோ கரன்சி மீதான சட்டங்கள் இன்னும் முழுமையாக உருவாக்கப்படவில்லை அல்லது அடிக்கடி மாற்றங்களுக்கு உட்படுகின்றன.
திடீரென ஒரு பெரிய நாடு பிட்காயினை தடை செய்வதாக அறிவித்தாலோ அல்லது கடுமையான வரிகளை கொண்டு வந்தாலோ அதன் மதிப்பு பெரிய அளவில் சரியக்கூடும். அரசாங்கத்தின் கட்டுப்பாடு இல்லாததால் முதலீட்டாளர்கள் மற்றும் நுகர்வோருக்கு பாதுகாப்பு குறைவாகவே உள்ளது. மூன்று. உள்ளார்ந்த மதிப்பு இல்லை, லேக் ஆஃப் இன்ட்ரின்சிக் வேல்யூ. தங்கம் அல்லது நிறுவன பங்குகள் போல bitcoin எந்த ஒரு அடிப்படை சொத்து, வருவாய் அல்லது பணப்புழக்கத்தின் ஆதரவையும் கொண்டிருக்கவில்லை. இதன் மதிப்பு முற்றிலும் சந்தையின் தேவை, ஊகங்கள், ஸ்பெக்குலேஷன், மக்கள் மத்தியில் அதன் பயன்பாடு மற்றும் முதலீட்டாளர்களின் உணர்வுகளின் அடிப்படையிலேயே உள்ளது. இந்த உள்ளார்ந்த மதிப்பு இல்லாததால் அதன் விலை பெரிய அளவில் சரிவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. நான்கு. பாதுகாப்பு சவால்கள் மற்றும் தனிப்பட்ட பொறுப்பு. பிட்காயினை சேமித்து வைப்பதில் முதலீட்டாளர்களுக்கு முழு பொறுப்பு உள்ளது. நீங்கள் உங்கள் டிஜிட்டல் சாவி அல்லது பிரைவேட் கீயை இழந்துவிட்டால் உங்கள் பிட்காயின்களை மீண்டும் பெறவே முடியாது. லட்சக்கணக்கான மதிப்புள்ள பிட்காயின்கள் தங்கள் சாவியை இழந்தவர்களால் நிரந்தரமாக கிடைக்காமல் போய்விட்டன. மேலும் பிட்காயினை வர்த்தகம் செய்யும் கிரிப்டோ பரிமாற்றங்கள் சைபர் தாக்குதல்கள் மற்றும் திருடர்களுக்கு இலக்காகலாம். இதனால் முதலீட்டாளர்களின் நிதி ஆபத்துக்குள்ளாகிறது. ஐந்து. சிக்கலான தன்மை, அதாவது டெக்னிக்கல் காம்ப்ளெக்சிட்டி. கிரிப்டோ கரன்சியின் அடிப்படை தொழில்நுட்பமான பிளாக் செயின் மற்றும் வர்த்தகச் சந்தையின் நுணுக்கங்கள் ஆரம்பகால முதலீட்டாளர்களுக்கு புரிந்து கொள்வது கடினமானதாக இருக்கலாம். சரியான புரிதல் இல்லாமல் செய்யப்படும் முதலீடுகள் அதிக ஆபத்தில் முடிகின்றன. முறையான ஆராய்ச்சி மற்றும் கல்வி அவசியம். ஆறு. மோசடிகள் மற்றும் ஏமாற்றுகள், அதாவது ஸ்கேம்ஸ் அண்ட் ஃப்ராட். கிரிப்டோ உலகில் அதிக இலாபம் ஈட்ட முடியும் என்ற ஆசையை பயன்படுத்தி போலி முதலீட்டு திட்டங்கள், அதாவது பான்சி ஸ்கீம்ஸ் மற்றும் நிறுவனங்கள் உருவாகியுள்ளன. bitcoin முதலீடு என்ற பெயரில் பல அப்பாவி மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர். முதலீட்டாளர்கள் எப்போதும் சந்தேகம் கொண்டு நன்கு அறியப்பட்ட தளங்களில் மட்டுமே முதலீடு செய்ய வேண்டும். மொத்தத்தில இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கிய விஷயம் என்னன்னா, bitcoin முதலீடு என்பது பாரம்பரிய நிதி முறையிலிருந்து விலகிச் சென்று அதிக இலாபம் ஈட்டுவதற்கான ஒரு துணிச்சலான வாய்ப்பை வழங்குகிறது. அதன் பரவலாக்கப்பட்ட தன்மை, வரையறுக்கப்பட்ட விநியோகம் போன்ற நன்மைகள் எதிர்கால நிதி உலகில் அதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. ஆனா அதே நேரத்தில் அதன் கடுமையான நிலையற்ற தன்மை, ஒழுங்குமுறை குறைபாடு மற்றும் பாதுகாப்பு சவால்கள் ஒரு மிகப்பெரிய அபாயத்தையும் குறிக்கின்றன. முக்கிய ஆலோசனை: பிட்காயினில் முதலீடு என்பது ஒரு ஊக முதலீடாக மட்டுமே கருதப்பட வேண்டும். நீங்கள் முதலீடு செய்ய தயாராக இருக்கும் மற்றும் முழுவதுமாக இழந்தாலும் உங்கள் நிதிநிலையை பாதிக்காத ஒரு சிறிய தொகையை மட்டுமே இதில் முதலீடு செய்வது புத்திசாலித்தனம்.
முதலீடு செய்வதற்கு முன் அதன் தொழில்நுட்பம், சந்தை மற்றும் ஆபத்துகள் பற்றி முழுமையாக கற்றுக்கொள்வதும் உங்கள் சொந்த ஆராய்ச்சியை செய்வதும் கட்டாயமாகும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.